ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்த்திகை தீபத்தோட முதல் நாள். அதில் நம்ம பூஜை ரூமில் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சாமி ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணி பூ வச்சு, இன்றைக்கி கிருத்திகை வேறு இல்லையா, முருகருக்கும் பூ வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. கீழே கோலமும் போட்டாச்சு. கோலம் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக இன்றைக்கி தீபங்கிறதுனால விளக்கு கோலமே போட்டுட்டு அகல் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். இது ஒரு 100 அகல் இருக்கும். எல்லாமே திரி போட்டு பொட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு படையல் போடுறதுக்கு இங்கே சமையலும் ரெடி ஆயிடுச்சு. என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். சாதம் இன்னும் வடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், சௌசௌ கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல், மாங்காய் பச்சடி, சேமியா பாயசம், கார்த்திகை தீபத்துக்கே ஸ்பெஷலான அப்பம். நெக்ஸ்ட்டு முருகருக்காக மாவிளக்கு போடுறதுக்கு மாவிளக்கு மாவும் ரெடி பண்ணி வச்சியாச்சு. 6 மணிக்கு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா நம்ம வீட்லேயும் விளக்கு ஏற்றி கார்த்திகை தீபத்தை கொண்டாடுவோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு வீடியோவை போடுங்க, இல்லை கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.